Welcome to Thaaraa's World. இப்போ நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, ஸ்டாண்டர்ட் டென்த் science புக்கில் உள்ள யூனிட் எயிட் தனிமங்களின் ஆவர்த்தன வகைப்பாடு. இந்த யூனிட்டுக்கு பின்னாடி கொடுத்துருக்கூடிய சரியா தவறா அதில் உள்ள கொஸ்டின்ஸ்குள்ள ஆன்சர்ஸ் தான் பார்க்க போகிறோம். ஃபோர்த் ரோமன் சரியா தவறா, தவறு எனில் கூற்றினை திருத்துக. இது கீழே வந்து ஃபைவ் கொஸ்டின்ஸ் கொடுத்துருக்காங்க. அதுக்குள்ள ஆன்சர்ஸ் வந்து ஒன் பை ஒன்னாக பார்ப்போம். இப்போ ஃபர்ஸ்ட் கொஸ்டின், மோஸ்லேவின் தனிம வரிசை அட்டவணை அணு நிறையை சார்ந்தது. இந்த கூற்று வந்து தவறு. ஆன்சர் வந்து தவறுன்னு சொல்லிட்டு எழுதிட்டு சரியான கூற்று எழுதிக்கோங்க. இதில் வந்து அணு நிறையைன்னு கொடுத்துருக்காங்களா, அணு எண்ணெய் அப்படின்னு சொல்லிட்டு கரெக்ட் பண்ணிக்கோங்க. அணு எண்ணெய் அப்படின்னு சொல்லிட்டு இதை கட் பண்ணிவிட்டு எண்ணெய் அப்படின்னு சொல்லிட்டு எழுதிக்கோங்க. இப்போ சரியான கூற்று என்னென்னா, மோஸ்லேவின் தனிம வரிசை அட்டவணை அணு எண்ணெய் சார்ந்தது. இதுதான் வந்து சரியான கூற்று. மோஸ்லேவின் தனிம வரிசை அட்டவணை அணு எண்ணெய் சார்ந்தது. ஓகே, நவீன ஆவர்த்தன அட்டவணையை உருவாக்கியது விஞ்ஞானியோட பேர் என்ன? Henry Moseley. Okay, அந்த மோஸ்லேயோட தனிம வரிசை அட்டவணை வந்து அணு எண்ணெய் சார்ந்தது. நெக்ஸ்ட் செகண்ட் கொஸ்டின், இடப்புறத்திலிருந்து வலப்புறம் செல்கையில் அயனி ஆரமானது தொடரில் அதிகரிக்கும். இதில் கொடுத்துருக்கக்கூடிய கூற்று வந்து தவறு. ஆன்சர் வந்து தவறுன்னு சொல்லிட்டு எழுதிட்டு இதை வந்து இந்த இடத்துல இருந்து கட் பண்ணி இதை கரெக்ட் பண்ணிக்கோங்க. அதிகரிக்கும் இதை கட் பண்ணிவிட்டு குறைகிறது அப்படின்னு சொல்லிட்டு எழுதிக்கோங்க. ஸோ இப்போ சரியான கூற்று என்னென்னா, இடப்புறத்திலிருந்து வலப்புறம் செல்கையில் அயனி ஆரமானது தொடரில் குறைகிறது. இதுதான் வந்து சரியான கூற்று. ஓகே, இடப்புறத்திலிருந்து வலப்புறம் செல்கையில் அயனி ஆரமானது தொடரில் குறைகிறது. இதுதான் சரியான கூற்று. நெக்ஸ்ட் தேர்ட் கொஸ்டின், எல்லா தாதுக்களும் கனிமங்களே, ஆனால் எல்லா கனிமங்களும் தாதுக்கள் ஆகா. இந்த கூற்று வந்து சரியானது. ஸோ இப்போ ஆன்சர் வந்து சரி அப்படின்னு சொல்லிட்டு எழுதணும். எல்லா தாதுக்களும் கனிமங்களே, ஆனால் எல்லா கனிமங்களும் தாதுக்கள் ஆகா. இந்த கூற்று வந்து சரியானது. நெக்ஸ்ட் ஃபோர்த் கொஸ்டின், அலுமினிய கம்பிகள் மின் கம்பிகள் உருவாக்க பயன்படுவதன் காரணம் அதன் வெள்ளியை போன்ற நிறமே. இந்த கூற்று வந்து தவறு. இந்த கூற்று வந்து தவறு. இதை வந்து கரெக்ட் பண்ணிக்கோங்க. வெள்ளியை போன்ற நிறமே, இதை வந்து கட் பண்ணிட்டு சிறந்த கடத்தும் திறன் திறனே அப்படின்னு சொல்லி எழுதிக்கோங்க. சிறந்த கடத்தும் திறனே அப்படின்னு சொல்லிட்டு எழுதணும். ஸோ இப்போ சரியான கூற்று என்னென்னா, அலுமினிய கம்பிகள் மின் கம்பிகள் உருவாக்க பயன்படுவதன் காரணம் அதன் சிறந்த கடத்தும் திறனே. இதான் வந்து சரியான கூற்று.
அலுமினிய கம்பிகள் மின்கம்பி மின்கம்பிகள் உருவாக்க பயன்படுவதன் காரணம் அதன் சிறந்த கடத்தும் திறனே. இதுதான் சரியான கூற்று. ஓகே, நெக்ஸ்ட் ஃபிஃப்த் கொஸ்டின், உலோக கலவை என்பது உலோகங்களின் பல படித்தான கலவை ஆகும். இந்த கூற்று வந்து தவறு. உலோக கலவை என்பது உலோகங்களின் பல படித்தான கலவையாகும். இந்த கூற்று வந்து தவறு. ஆன்சர் தவறுன்னு சொல்லிட்டு எழுதிட்டு இந்த இடத்துல கரெக்ட் பண்ணிக்கோங்க. பல இதை கட் பண்ணிவிட்டு ஒரு அப்படின்னு சொல்லிட்டு எழுதிக்கோங்க. சரியான கூற்று என்னென்னா உலோக கலவை என்பது உலோகங்களின் ஒரு படித்தான கலவையாகும். இதான் சரியான கூற்று. உலோக கலவை என்பது உலோகங்களின் ஒரு படித்தான கலவையாகும். இதுதான் வந்து சரியான கூற்று. இதோட யூனிட் எயிட்டில் உள்ள சரியா தவறா அதில் உள்ள கொஸ்டின்ஸ்க்குள்ள ஆன்சர்ஸ் பார்த்துட்டோம். நெக்ஸ்ட் வீடியோவில் இந்த யூனிட் எயிட்டில் உள்ள கூற்றும் காரணமும் அதில் கொடுத்துருக்கூடிய கொஸ்டின்ஸ்க்குள்ள ஆன்சர்ஸ் பார்ப்போம். Thank you.